நீங்கள் உங்களுடைய தயாரிப்பு ஏற்பாடுகளை முழுமையாக செய்து முடித்த பிறகு. ச்சே! பாண்டிச்சேரியில் ஒரு ஈவெண்ட் கூட வரமாட்டேங்குதே. ஏன் பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் வர மாட்டேங்குது? என்ன காரணமாக இருக்கும்?
சரி, நம்ம அம்மாவுக்கு குட் நியூஸ் சொல்லலாம். அம்மா, உனக்கு ஒன்று தெரியுமா?
என்னம்மா?
நம்ம பாண்டிச்சேரியில இருந்து இங்க மதுரை வரப்போகுது.
பாண்டிச்சேரியில் எப்படிம்மா மதுரை வரும்? என்னம்மா நீ சொல்ற?
ஐயோ, நான் உண்மையதாம்மா சொல்றேன். நம்ம பாண்டிச்சேரியில இருந்து இங்க மதுரை வரப்போகுதுமா.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லேம்மா.
புதுவையில் ஒரு மதுரை.
புதுவையில் ஒரு மதுரையா?
என்ன புரியல? ஆமாமா, நம்ம புதுவையில் ஒரு மதுரை சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் நடக்குது.
அப்படியா?
ம் ம்.
பாண்டிச்சேரியிலையா? இது எனக்கு தெரியலையே.
ஓ, நான் எப்படின்னா நம்ம மதுரையில எப்படிலாம் நடக்கும், தப்பாட்டம், மயிலாட்டம், குயிலாட்டம், நிறைய ஆட்டம்லாம் நடக்கும்ல.
ஓ! மதுரையில. ஆமா. ஐயோ! எனக்கு கூட தப்பாட்டம்னா ரொம்ப பிடிக்கும்.
அது இதுல என்னென்ன இது முக்கியமா சொல்ல மறந்துட்டேன். இந்த ஈவெண்ட் எடுத்து யார் நடத்துறது யார் தெரியுமா?
யாரும்மா?
நம்ம களம் மீடியா அண்ட் அன்னப்பிரதட்சணா.
ஓ! அவங்க தான் நடத்துறாங்களா?
இதோட டைட்டில் ஸ்பான்சர் யார் தெரியுமா?
யாருக்கு சொல்லு கேட்போம்.
Puducherry fire and safety equipment private limited தான்.
அப்படியா? நம்ம புதுச்சேரி பிரைவேட் லிமிடெட் தான் பண்ணுதா?
ஆமா. அப்புறம் இதோட சோஷியல் பார்ட்னர் யார் தெரியுமா?
யாரு கேட்போம் சொல்லு.
நம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க நம்ம ட்ரெண்டிங் பாண்டிச்சேரி பிரியன் தான்.
ட்ரெண்டிங் பாண்டிச்சேரி பிரியானா? நானும் அவருடைய ஃபேன்.
நானும் அவரோட ஃபேன் தான்.
அப்படியா? ஓகே, ஓகே. 2 பேரும்.
அது இல்லாம நம்ம மதுரையில என்னென்ன ஸ்பெஷல்லாம் இருக்கும் சொல்லு.
ஆ. மதுரையில
இரு, நான் சொல்றேன். அம்மா, நான் ஒன்று சொல்றேன்.
ம்.
இப்ப மதுரையில இருந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிட்டு இந்த ஈவெண்ட்க்கு அந்த ஃபுட்டெல்லாம் வந்தா நீ என்ன பண்ணுவ?
ஏய் செம்ம ஹாப்பியா இருப்பேன். மதுரைக்கு போவாமலே இங்க வருதுல்ல.
நான் வருதுன்னு சொல்லலையே.
வரலையா? என்னவா இருக்கும்?
சாரி சாரி சாரி, சும்மா சொன்ன விளையாட்டுக்கு. உங்களுக்கு தான் சொல்றேன்.
ஏய்.
இது இன்னைக்கு என்னென்ன வருதுன்னு தெரியுமா?
ம். சொல்லு கேட்போம்.
உனக்கு பிடிச்ச என்னவா இருக்கும் சொல்லு?
எனக்கு புடிச்ச ஏய் ஜிகர்தண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஜிகிருதண்டா. ஜிகிருதண்டா வருது. அந்த பன் பரோட்டா.
பன் பரோட்டாவா?
நான் சாப்பிட்டுருக்கேன், நீ தான் அன்னைக்கு சாப்பிட்டது இல்லை ஒரு தடவை.
ஓ! ஆமா. இந்த தடவ கண்டிப்பா நான் டேஸ்ட் பண்ணுவேன். ம்.
அப்புறம் என்ன தெரியுமா, நம்ம விஜய் டிவி ஸ்டார்ஸ் வராங்க.
ம். ஏய் யார் வராங்க? சொல்லு சொல்லு கேப்போம் சொல்லேன்.
நீ இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்ல மாட்டேனே.
சொல்லுமா.
அப்படி போடுறா. யார் வராங்க தெரியுமா?
யார் வராங்க?
நம்ம கேபிஒய் பாலண்ணா.
கேபிஒய் பாலாவா?
நான்லாம் அவரோட ஃபேனு.
ஐயோ ஜாலி.
அவர் இங்க இங்க வந்தாலே நான்லாம் இங்க எங்க கூட்டாலும் ஓடுருவேன்.
அப்படியா?
அப்படி ஒரு ஃபேன் நான்லாம்.
ஏய், நானும் ஒரு ஃபேன் தான். அவர் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு இப்ப.
ம்
ரொம்ப வந்து யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்க, யாரெல்லாம் படிக்க முடியல, அவங்களுக்குலாம் வந்து அவர் வந்து ஹெல்ப் பண்றாரு. முடியாதவங்க, எவ்வளோ கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு எல்லாமே ஹெல்ப் பண்றாரு. உண்மையாலுமே சூப்பர் தான் அவரு.
ஆமா,
அப்புறம் யார் வராங்க?
மதுரையில இருந்து ஸ்பெஷல், மதுரையில ஸ்பெஷல் யார் சொல்லு?
மதுரை வீரன் தானே.
ஆமா, மதுரை முத்து அங்கிள் தான் வராரு.
மதுரை முத்து அங்கிள் வராரா?
ஆமா
ஓ, ஜாலி, செம்ம ஃபன்னா இருக்கும்.
ஆமா ஆமா.
அப்புறம் சொல்லுடா சொல்லுடா.
அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே, இவ்ளோ சொல்லிட்டேனே, டேட்டு டைம்லாம் சொல்ல மறந்துட்டேன் பாரு.
ஆமா, மொத நீ எங்க நடக்குதுன்னு சொல்ல.
எங்க இது வந்து நியூ போர்ட்ல நடக்குது. நம்ம பாண்டிச்சேரி நியூ போர்ட்ல நடக்குதுமா.
பாண்டிச்சேரி நியூ போர்ட்ல நடக்குதா?
ஆமா, இந்த இந்த என்னைக்கு என்னையில இருந்து என்னை வரைக்கும் நடக்குது தெரியுமா?
ஓ, சொல்லுடா சொல்லுடா.
இது வந்து கம்மிங் டிசம்பர் 25th இருந்து 29 வரைக்கும் நடக்குது.
பரவாயில்ல, எல்லாரும் கொஞ்சம் லீவ் விடுற டைமா தான் இருக்குல்ல, எல்லாருமே போலாம், ஜாலி தான்.
ஆமா, ஏன்னா இந்த தடவை இப்ப எல்லாருக்குமே ஹாஃப் எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்டுருக்காங்க. எனக்கும் லீவ் விட்டுட்டாங்க, நானும் போக போறேன்.
ஆமா, இவங்க தொல்லலாம் தாங்க முடியல, அது அடுத்த பட்சம்.
ம்
ஏய், அப்புறம் டைம் சொல்லுப்பா, டைம் சொல்ல.
டைம் இப்போ வந்து டைம் வந்து உனக்கு எவ்வளோ நேரம்ல இருந்து டைம் வேணும்?
டைம் சொல்ல. ஆ, சொல்லு. எனக்கு வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போகிற மாதிரி.
அப்படியா?
ம்.
உனக்கு ஏத்த மாதிரி, உனக்கு மட்டும் இல்ல, இந்த எல்லா மதர்ஸ்க்கும் ஏத்த மாதிரி ஒரு டைமிங் செட் பண்ணிருக்காங்க நம்ம ஈவெண்ட்ல.
ஆ. ம். ஏய், சொல்லுப்பா சொல்லுப்பா.
12 PMல இருந்து 9 PM வரைக்கும்.
ஏய், ஜாலி தான், வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகிறதுக்கு. ஓகே, ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு thank you.
ஏன்னா ஏன் தெரியுமா? சில பேர் டிரைவ் பண்ணி வருவாங்க, சில பேர் ரொம்ப தூரத்துல இருந்து வருவாங்க, சில பேர் சாப்பாடு செஞ்சுட்டு வருவாங்க.
Oh,
அவங்க எல்லாருக்குமே தான் இது.
okay okay, super super. அப்புறம் என்னென்ன வந்து ஈவெண்ட்டு, யாரெல்லாம் வந்து கலந்துக்க போகிறாங்க? இவங்க மட்டும்தான் வராங்களா? காமெடி ஆக்டர்?
இல்ல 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 இல்ல, நம்ம ஃபேஷன் ஷோ நடக்குது.
ஆ. ஏ, உனக்கு பிடிச்ச ஃபேஷன் ஷோவா? ஜாலிதான்.
இது வந்து இப்ப இது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நடக்குது.
ஓ, சரி சரி.
ஃபேஷன் ஷோ நடக்குது. கிட்ஸுக்கு ஃப்ரீ, அடல்ட்டுக்கு ஒன்லி 100 ருபீஸ். யார் யாரெல்லாம் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களாம் மறக்காம வந்துருங்க. அம்மா, நம்ம ஒன்று சொல்ல மாட்டோம், கடைலாம் வைப்பாங்கன்னு சொன்னோம்.
ஆ, என்ன இருக்கும்? ஆமா ஆமா, எவ்வளோ கடை இருக்கும்?
எத்தனை? ஒரு 1 lakh.
1 லேக்கா?
சும்மா சொன்ன 150 ஸ்டால்ஸ் வைக்கிறாங்க அங்கே. நீங்களும் இதில் ஒருத்தவங்கள ஸ்டால்ஸ் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே தர நம்பரை மறக்காமல் கிளிக் பண்ணி கால் பண்ணிக்கோங்க.
ஓகேம்மா, எல்லாம் சொன்னியே. பாரம்பரிய எந்த ஒரு நடனமும் இல்லையா?
பாரம்பரிய நடனமா? அது நம்ம மதுரை இல்லாம எப்படி?
என்னென்ன பாரம்பரிய நடனம்?
தப்பாட்டம், மயிலாட்டம், குயிலாட்டம்,
ஒயிலாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், குயிலாட்டம், தப்பாட்டம். தப்பாட்டம் தான் உங்களுக்கு தெரியுமே நல்லா.
எல்லாட்டம் டிங்கிடிக்க டிங்கிடிக்க ஜாலியா இருக்கும்.
ஐ ஜாலி தான். நாங்கள் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணலான்னு இருக்கோம். என் பொண்ணு சொல்லியிருக்காங்க. எனக்குமே தெரியாது இந்த மாதிரி வந்து புதுச்சேரியில் வந்து ஒரு மதுரை வருதுன்னு.
ஏன்னா எங்க அம்மா இப்ப பேட் நியூஸ் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து குட் நியூஸ் சொன்னதுக்கு எனக்கு ஒரு thanks கூட கிடையாதா?
பேட் நியூஸ்லாம் கிடையாது, அதுவும் good news.
சரி, எனக்கு ஒரு Thank கூட கிடையாதா?
Thank you, thank you.
Okay, இந்த பிளேஸை யார் யாரெல்லாம் என்னைக்கு வரீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம கிட்ஸ் அக்ஷயா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.
Share பண்ணிக்கோங்க. மறக்காம நீங்களும் வந்துருங்க, நாங்களும் வரோம்.
நான் வந்து அன்னைக்கு ஃபுல்லாக லைவாகவே போடுறேன். லைவ் மட்டும் இல்லை, வீடியோ எடுத்து உங்களுக்காகவே போடுறேன்.
என்ன என்ன ஒன்றுனா, ஆனால் நாங்கள் ஜஸ்ட்டு வந்து ஆடியன்ஸாக தான் போய் பார்க்க போகிறோம். நாங்கள் பார்ட்டிசிபேட்லாம் பண்ணல.
பரவாயில்ல, பார்ட்டிசிபேட் பண்றாங்கல்ல, அவங்க பண்ணட்டுமா?
சரி ஓகேம்மா, சரி ஓகே, நம்ம எல்லாரும் பார்த்து ரசிக்கலாம்.
ஜாலியா இருக்கும்ல.
ஓகே, மறக்காம வந்துருங்க.
ஓகே, பாய்.
பாய்.